தினமும் ஐந்து அழகு குறிப்புகள். வறண்ட சர்மம் இருக்கிறவங்க பால் ஏட்டோட பன்னீர் துளிகள் கொஞ்சம் கலந்து முகத்துல தடவி ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நல்லா மசாஜ் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணாலே போதும். முகத்துல இருக்கக்கூடிய வறட்சி நீங்கி புத்துணர்ச்சி கிடைக்கும். நல்ல சுத்தமான சந்தனத்தூள், அப்படி இல்லாட்டி சந்தன கட்டி இருந்துச்சுன்னா அதை உரசி ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் எலுமிச்சை சாறையும் கலந்துட்டு ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி போட்டுட்டு மீதம் இருந்துச்சுன்னா அதை கழுத்தை சுத்தி கூட தடவிடலாம். தடவி ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சிட்டு நல்ல குளிர்ந்த நீரால கழுவுனாலே போதும். உங்களுடைய ஸ்கின் நல்ல க்ளோயிங்கா, ஃப்ரெஷ்ஷா, சேம் டைம் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். ஆரஞ்சு பழ சீசன் வரும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய டிப்பை தவறாம ட்ரை பண்ணி பாருங்க. ஆரஞ்சு பழம் சாப்பிடும்போது அந்த தோலெல்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டு சிறிதளவு நல்ல கொதிச்ச தண்ணீர்ல ஆரஞ்சு பழ தோலை போட்டு மூடி வச்சிருங்க. இரவு முழுவதும் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா காலையில எழும்பிட்டு அந்த தண்ணீரை வடிகட்டி அதை வச்சு நீங்க ஃபேஸ் வாஷ் பண்றதுக்கோ இல்ல டோனர் மாதிரியோ பயன்படுத்துனீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமா இருக்கும். இதை டோனர் மாதிரி கன்சிஸ்டண்டா நீங்க யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா விசிபிளான ரிசல்ட்ஸை ஒன் வீக்லேயே பார்க்க முடியும். சில பேருக்கு கருந்திட்டுகள் இருக்கும். அந்த கருந்திட்டுகள் மறைறதுக்கு என்ன பண்ணலாம்னா ஜாதிக்காய், சந்தனம், வேப்பங்கொழுந்து இந்த மூணையும் அரைச்சு இல்லாட்டி உரசி முகத்துல அந்த திட்டுகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல அப்ளை பண்ணுங்க. தென் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிடலாம். இதை ரெகுலரா நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட கருந்திட்டுகள் இருந்தாலும் நல்லா ஸ்மூத்தா உங்களுடைய ஸ்கின் மாறும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் சொன்ன சுத்தமான சந்தன பொடி ஆகட்டும், ஆரஞ்சு பழ தோல் பொடி ஆகட்டும், உங்களுக்கு ஆன்லைனில் வாங்கணும் அப்படின்னா நான் பின் பண்ணி வச்சிருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. இன்ஸ்டால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே போல அழகு குறிப்புகள் இன்னும் விவரமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.